கனிமொழி அக்கா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? வெளியானது வீடியோ திமுக கதை க்ளோஸ். தென் மாவட்டங்களில் மீனவ சமுதாய மக்கள் அதிகமாக வசித்து வருகின்றனர். தமிழக அரசை பொறுத்தவரையில் அவர்களை வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறார்கள் தவிர வேறு எதற்கும் அல்ல. திமுக எம்பி Kanimozhi அவர்கள் கூட தூத்துக்குடி நாடாளுமன்றத்தில் மீனவ சமுதாய மக்களின் ஆதரவு மூலம் வெற்றி பெற்றிருந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட திருச்செந்தூர் வீரபாண்டியப்பட்டணம் பகுதியைச் சேர்ந்த மீனவ மக்கள் திடீரென்று கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடல் பகுதியில் மணல் திட்டுக்களை அகற்ற வேண்டும் என முறையாக ஆய்வு செய்து பாதிப்பு ஏற்படாத வகையிலும் தூண்டில் வளைவு அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று திடீரென கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருந்த படகில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் பதினேழு நாட்களாக அவர்களது போராட்டம் நீடித்து வரக்கூடிய நிலையில் தமிழக அரசு தரப்பிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் களத்திற்கு செல்லவில்லை என்பதே அவர்களின் பதிலாக உள்ளது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக காவல் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அது சுமூகத்தை எட்டாததால் போராட்டம் வெடித்துள்ளது. மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதனையடுத்து பாஜக மீனவரணி மாநில தலைவர் சீமா அவர்கள் வீடியோ வெளியிட்டு கண்டனத்தையும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பாஜக சார்பாக களம் இறங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரின் தங்கை மரியாதைக்குரிய திருமதி Kanimozhi அவர்கள்தான் அங்கே எம்பியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தலின் போதும் பல வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய அக்கா Kanimozhi அவர்கள் ஏன் இந்த பதினாறு நாட்களும் வீரபாண்டிய பட்டணத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள்? அது மட்டுமில்லாமல் மீன்வளத்துறை அமைச்சராக வலம் வரக்கூடிய மரியாதைக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணனும் அதே மாவட்டத்தில் தான் வசித்து வருகிறார். அவரும் ஏன் இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளவில்லை? உங்களுக்கு மீனவ வாக்குகள் வங்கிகளாக தான் பயன்படுத்துகிறீர்களா? நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாக்குகள் எவ்வளவு முக்கியமோ அதே போல எங்களோட வாழ்வாதாரமும் முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? நீங்கள் பதினாறு நாளாக கண்டுகொள்ளாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பு உதவி ஆய்வாளர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். என்ன பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பது உங்களுக்கு தெரியும். முடிவுக்கு வராத நிலையில் இன்னும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தால் நான் கூறுகிறேன், பாரதிய ஜனதா கட்சி மீனவர் பிரிவு இந்த போராட்டத்தை கையில் எடுத்து மக்களுக்கு உரிய நல்ல விஷயங்களை செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் நேரத்தில் கூட இந்த போராட்டம் கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் எப்பொழுதுதான் நீங்கள் மீனவர்களின் கோரிக்கைகளை ஏற்பீர்கள்? இதற்கு நீங்கள் பதில் கூறியே ஆக வேண்டும். இல்லை என்றால் மீனவர் பிரிவு பாரதிய ஜனதா கட்சி இந்த போராட்டத்தை கையில் எடுத்து மக்களுக்கு வெற்றியை நாங்கள் வாங்கி கொடுப்போம் என்பது தீர்மானமாக கூறிக்கொள்கிறேன்.